டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளநலம் பகுதியில் உளநலம் பற்றி சிந்திப்பதோடு எங்களை முன்னேற்றங்களை பற்றியும் கவனிக்கிறதோடு இன்றைய சிந்தனையாக எதையும் செய்ய துணிபவருக்கும் எண்ணி துணிபவருக்கும் தான் வெற்றி கிட்டுகிறது. தமிழக கவிஞர் பாரதிதாசன் இந்த வரியை சொல்லுகிறார். ஆகவே எதையும் செய்ய துணிபவருக்கும் எண்ணி துணிபவருக்கும் தான் வெற்றி கிட்டுகிறது என்று கவிஞர் பாரதிதாசன் India விலிருந்து ஒரு வரியை வெளியிட்டிருக்கிறார். அந்த வரியை தான் இன்றைக்கு உங்களுக்கு தலைப்பாக சொல்லவிருக்கிறோம். எதையும் செய்ய துணியலாம் என்பதற்காக கெட்டதை செய்யக்கூடாது, நல்லதை செய்தாலும் சிந்திக்காமல் செய்யக்கூடாது. இதுதான் ஒரு பாயிண்ட். ஏன் செய்யலாம், ஆனால் கெட்டதை செய்யக்கூடாது. நல்லது செய்தாலும் சிந்தித்து செய்ய வேணும். ரெண்டாவது பாயிண்ட், எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. சத்தியமாக நான் சொல்லல, குறள் நானூற்றி அறுபத்தி ஏழுல திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. அது திருக்குறள்ல திருவள்ளுவர் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார். அவரது வழிகாட்டின்படி எதனை செய்ய முயன்றாலும் நோக்கம் நுட்பம் அறிந்து திட்டமிட்டு செய்ய வேண்டும். செய்ய தொடங்கிய பின்னர் சிந்தித்து பயனில்லை என்கிறார் திருவள்ளுவர். இந்த பாயிண்டை நாங்கள் மனதில் இருத்திக் கொள்வோம். எல்லாருக்கும் எல்லாம் முடியும். அது எவ்வளவு விதத்தில் எங்களுக்கு நன்மை தருது, எவ்வளவு விதத்தில் மக்கள் ஆதரவு தருது என்று சிந்திக்கணும். சமூகம் ஏற்றுக்கொள்கிற தன்மை இருக்கின்றது சிந்திக்கணும். அடுத்த பார்ப்போம், வா பேச்சுக்காரருக்கு எங்கும் மதிப்பில்லை, செயலில் காட்டும் எவருக்குமே மதிப்பு அதிகம். அடுத்தது, ஒருவரின் நற்செயல் நல்ல பெயரை ஈட்டித் தருகிறது, கெட்ட செயல் கெட்ட பெயரை ஈட்டித் தருகிறது. அவை செய்ய துணிபவருக்கும் எண்ணி துணிபவருக்கும் வெற்றி கிட்டும் என பாரதிதாசன் சொன்னது. அதாவது எதிலும் இறங்கி செயற்படும் நன்மை தீமைகளை பின்விளைவுகளை சிந்தித்து பாதிப்பு எமக்கு ஏற்படாமல் செயற்பட்டால் வெற்றி தான். இவ்வளவு நான் பொயின்ஸாக அடிக்க உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இல்லை, இதுலேயும் முடிவெடுத்தெல்லாம் தங்கி இருக்கு. எதை முடிவெடுக்கிறோம்னா நாங்கள் செய்ய துணி எல்லாருக்கும் செய்ய தெரியும், எல்லாம் செய்ய தெரியும். ஒன்று, எனது நன்மை கருதி எனது எதிர்காலத்தை பாதிக்காத வரையில, எனது சமூகம் எனது சுற்றுச்சூழல் ஏற்றுக்கொள்கிற வரையில நான் செய்கிற எல்லாமே நல்லதாக இருக்கும். நான் செய்கிற எல்லாமே நல்லதாக இருந்தால் நன்மை கிட்டும். ஆனால் அதிலும் நான் செய்கிற எல்லாம் நல்லா இருந்தாலும் இப்போதைக்கு நல்லதாக இருந்தால் அது சாத்தியம் அல்ல. என்றைக்கும் நல்லதாக இருக்கான்னு சிந்திக்க வேண்டும். இப்போதைக்கு நல்லதாக இருக்கலாம், பின்னுக்கு பாதிப்பு தந்தா அதுதான் சொல்ற பின் விளைவு அறிந்து முன் செயல்படு. பின் விளைவு அறிந்து முன் செயற்பாடு. பின் விளைவு அறிந்து முன் செயற்படு என்றதுதான் திருக்குறள்னு சொல்றோம்.
நீங்கள் எதையும் செய்யுங்கோ, இதனால் செய்ததனால வருகிற வினைப்பயன் என்ன அதை தெரிந்து கொண்டு செய்யுங்கோ. ஆகவே செய்ய துணிந்தவர் எல்லாரும் வெற்றி பெறலாம். ஆனால் சிந்தித்து செய்ய துணிந்தவர்களுக்குத்தான் நன்மதிப்புடன் வெற்றி கிட்டும். இல்லை என்றால் கெட்ட வழியில வெற்றி பெற்றதாகி போயிடும். ஆகவே சிந்திக்க வேண்டும், எதனை நான் வெற்றி பெற வேணும் என்று ஏற்றுக்கொள்கிறோம், எதையும் செய்யலாம் என்றது. ஆனால் இன்னும் ரெண்டாவது கட்டம் என்னத்தை சிந்திக்கணும், எனக்கு நன்மை இருக்கா, அது இப்போதைக்கா என் சாபம் வரைக்குமா, அந்த நன்மையை சிந்திக்கணும். அடுத்த பார்க்கணும், நான் செய்கிற எல்லாத்தையும் மக் என்னை சூழ உள்ளவர்கள், என் குடும்பத்தார், சுற்றுச்சூழல், சமூகத்தினர் ஏற்றுக்கொள்ளணும். அப்போ நான் செய்தது சரியானது, நல்லதாக இருந்திருக்கு. இவ்வாறு சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.